பலிக்காது, பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு என்ன, சரிங்களா? இதை பற்றி பார்க்கலாம். அது ஒரு ஜோதிட பரிகாரம். இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த அபிசாரை முறைகள் அப்படின்னா என்னென்னா, கெட்ட சக்திகளை கொண்டு நமக்கு துன்பம் கொடுக்கக்கூடியது. அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக துன்பம் கொடுக்கக்கூடியதுக்கு பேர் தான் அபிசார முறைகள்னு சொல்லிட்டு செய்வினை, வனவசியம், வசியம் இதெல்லாம் தான். சரிங்களா? இது யாருக்கெல்லாம் பலிக்காது அப்படிங்கிறதுல வந்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு வந்து கிடைக்கும். சரிங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கங்க. மனசு யாருக்கு தெளிவாக இல்லையோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மன பாதிப்பை வந்து ஏற்படுத்த முடியும். அப்படி மனசை தெளிவாக இல்லாமல் பண்ணக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறது சந்திரனுடைய தன்மை. அப்போ சந்திரனுடைய நிலைப்பாடு யாருடைய ஜாதகத்தில் வந்து மோசமான சூழ்நிலை இருக்கிறதோ அவங்களுக்கும், யாருக்கு சந்திரன் நீசப்பட்டு போயிருக்கிறதோ அவங்களுக்கும், சந்திரன் பலமடைந்து பாதிப்பான கிரகங்களோடு சேர்ந்துருக்கிறதோ அவங்களுக்கும், அமாவாசை போன்ற காலங்களிலும் தேய்பிறை அஷ்டமி காலங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மன பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகம், மனோவசியம், அதுக்கப்புறம் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய மனசுக்குள்ளே புகுத்தி, அதாவது அவங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அவங்க இடத்துலையோ அந்த இடத்துல புகுத்தி அவங்கள மனம் கலக்கம் ஏற்பட வைத்து தான் அந்த விஷயங்கள் நடக்க தொடங்கும். அது நடத்துறதுக்கான காலம் எப்போ அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் பலமிழந்த காலம், அதுக்கப்புறம் அமாவாசை, சந்திரன் நீசமடைந்து சனியோடு சேர்ந்திருக்கு, இந்த காலங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏற்பட தொடங்கும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், மனம் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக தியானம் பண்ணி சூப்பராக மனசை வந்து வச்சுக்கணும். அடுத்து வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகநிலை பாதிப்பு வந்து ஏற்படும், கிரகநிலை பாதிப்பு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா லக்னம் அல்லது லக்னாதிபதி அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து எப்போது 6, 8, 12 போய் உட்கார்ந்துருக்குதோ அந்த மாதிரி காலகட்டத்தில் பிரச்சனை வந்து வரும். அது போக சந்திரன் ராகுவோடு சேர்ந்து உங்களுக்கு 6, 8 லக்னத்துக்கு 6 4, 8, 12 உட்காந்துருக்குது. லக்னத்துக்கு 4, 8, 12, 6, 8, 12 இதில் வந்து உட்காந்துருக்கிறது. சந்திரன் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா 4, 8, 12 அமர்ந்திருப்பது. லக்னத்திற்கு சந்திரன் 4, 8, 12 அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை. அந்த 4, 8, 12 அமர்ந்திருக்கும் போது அவரோட பலமான கிரக அமைப்போ அல்லது பலமான கிரக அமைப்போ அதை பார்வை செய்வதோ இருந்துச்சு அப்படின்னா அங்கே பாதிப்பு வந்து ஏற்படாது. அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த சந்திரன் வந்து சந்திரகிரகமாக சரியான சூழ்நிலை அமையலை அப்படின்னா அப்பயும் வந்து பாதிப்பு வந்து ஏற்படும். அப்போ லக்னத்திற்கு 4, 8, 12 சந்திரன் அமர்ந்திருப்பது, 4, 8, 12 சந்திரன் வந்து ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருப்பது, சந்திரன் ராகுவோடு சேர்ந்து அதாவது அந்த காலபுருஷ தத்துவத்திற்கு 6, 8, 12 அமர்ந்திருப்பது, சூரியன் கேதுவோடு சேர்ந்து காலபுருஷ தத்துவத்திற்கு 6, 8, 12 அமர்ந்திருப்பது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பாதிப்பு ஏற்படுத்தும். அதுபோக சந்திரன் சேர்ந்து ராகு புத்தி, சரிங்களா, சந்திரன் சேர்ந்து கேது புத்தி, சந்திரன் சேர்ந்து சூரிய புத்தி, சந்திரன் சேர்ந்து ராகு கேது புத்தி அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? ஒரே நேரத்தில் ராகு கேது புத்தி வராது. சந்திரன் சேர்ந்து ராகு புத்தி, அதுக்குள்ளே அந்த கேது சூட்சமாக அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? இப்படிலாம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரக பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தணும். சூரியன் வந்து ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். சூரியன் கேதுவோடு சேர்ந்திருக்கும் போது பாதிப்பு ஏற்படுத்த தொடங்கும். சந்திரன் வந்து நீசமடைந்து சனியோடு சேர்ந்திருப்பது, அந்த மாதிரி நேரத்தில் பாதிப்பு வந்து கிரகநிலை வந்து ஏற்படுத்த தொடங்கும். அதுபோக சூரிய திசா புத்தி காலங்கள், சந்திர திசா புத்தி காலங்கள், ராகு திசா புத்தி காலங்கள், கேது திசா புத்தி காலங்கள், சூரிய திசையில ராகு புத்தி காலங்கள், இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து இருக்கும் அந்த கிரகநிலை அமைப்புல. நீங்கள் இதில் வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்போது தான் உள்ளுக்குள்ளே வந்து கெட்ட சக்திகளை ஏவி விட்டு பண்ணக்கூடிய வேலை நமக்கும் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களை பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படுத்த தொடங்குது இல்லையா? அப்போ இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது தினந்தோறும் இறைவனை வணங்குவது நல்லது. யாருக்கு இந்த அபிசார முறைகள், அதாவது அபிசார முறைகள்னா இந்த கெட்ட சக்தியை செய்கிறாங்களா, மாதிரிலாம் பண்ணுறாங்களே, அது யாருக்கு வேலை செய்யாது அப்படின்னு பார்க்குறாங்களே, அது யாருக்குன்னா யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்குமே, யாரெல்லாம் பித்திருக்களை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கும், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் Yoga பண்ணுறாங்களோ அவங்களுக்கும், அது Yoga வோட ஒருபடி மேலே போய் தியானமும் அதுக்கப்புறம் பிராணாயாமம் மூச்சு பயிற்சியும் சரகலைன்னு சொல்லிட்டு சரத்தை அறிந்து சுவாசம் எப்படி ஓடுதுன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த போல தன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த சர வித்தையை கற்றுக்கிட்டவங்களுக்குமே, பஞ்சபட்சி கற்றுக்கொண்டு சர வித்தையும் கற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவங்களுக்குமே, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிருத்திவிராதேவி வழிபாடு செய்கிறவங்க, அதுக்கப்புறம் ராகுவுடைய ஆதிக்கத்தன்மையை குறைத்து பலத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது, காளி வழிபாடு செய்வது, இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இந்த அபிசார முறைங்கிறது சுத்தமாக வந்து வேலை செய்யாது. அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ர நாமம் அப்படிங்கிறத நீங்கள் படிப்பது அல்லது கேட்பது, இந்த விஷயத்தான். அப்புறம் துர்காதேவியுடைய ஒரு வழிபாடு வந்து இருக்குது. அந்த துர்காதேவி வழிபாடையும் நீங்கள் வந்து செய்யறது. நம்ம முருகனுடைய கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், திருப்புகழ், சரிங்களா, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கந்த புராணம், இது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்க படிக்க தொடர்ந்து செஞ்சு வர்றது. சிவபுராணம் வந்து வீட்டில் வந்து கேட்க வைப்பது, சிவபுராணம் படிப்பது, அதுக்கு இது எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், அதிகமான பவர் வந்து நீங்கள் தீமையில்லா வாழ்க்கையை வாழ்வதற்கான வரம் வந்து கிடைக்கும். இப்போ முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடும் முன்னோருடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலிருந்து தான் நம்ம மற்ற எல்லாத்தையுமே எடுக்க முடியும். அப்போது தாய் தந்தை, சரிங்களா, முதல் வந்து மாதா பிதா, அப்புறம் குரு. அப்போ குருவுடைய ஆதிக்கம் யாருக்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. குரு பகவான் சொல்வதை கேட்டு அதை பின்பற்றி போகிறவங்க, குரு கிட்ட உபதேசம் வாங்கி அதை பின்பற்றி போகிறவங்க, குரு கூடயே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, குருவை மனதில் நினச்சிக்கிட்டே வந்து வேலை செய்கிறவங்க, செயல்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறத கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய தன்மையில கொண்டு போய் நிற்க வைக்கும். சரிங்களா? அப்போ இவங்க எல்லாம் விசாரணை முறையில் வந்து தொடவே தொடாது. இப்போ இதெல்லாம் செய்யும்போது ஜோதிட பரிகார முறைகள் மூலமாக நீங்கள் இதெல்லாம் செய்கிறப்போ உங்களுக்கு வந்து நன்மை ஜாஸ்தி. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஜோதிட பரிகாரத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறேன். யாரும் தொடாது அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குரு தன்மையில் இருக்கிறவங்க, குரு பகவானுடைய சொல்லை கேட்டு நடப்பவர்கள், குருவோட உபதேசம் பெற்று அந்த உபதேசத்தை பின்பற்றி போகிறவங்க, அதுக்கப்புறம் தினந்தோறும் வேதம் ஓதக்கூடிய அந்தணர்கள், சரிங்களா. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா Yoga பண்ணுறவங்க, பிராணாயாமம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணாது, இந்த அபிசார முறைகள் தொடவே தொடாது. அப்போது அதுபோக சந்திரனுக்கு வணங்குவது, சந்திர மௌலீஸ்வரரை வணங்குவது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வானத்தை பார்த்து நீங்கள் அதிகாலையில் பார்த்து நன்றி சொல்லக்கூடிய தன்மை, இந்த பஞ்சபூதங்களும் நன்றி சொல்லக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை எந்த விதமான தீவினைகளும் அண்டாது. அது அண்டுனாலும் உங்களை கெடுதல் செய்யாமல் உங்களை விட்டு ஓடிடும். உங்கள் வீட்டை துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா கல் போட்டு தொடச்சி விடுறது, கல் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு வீட்டை வந்து தொடச்சி விடுறது, முன்னாடி வந்து பின்னாடியும் வீட்டு முன்னாடி முன்னாடி சாணி போட்டு முடிவது, சாணி எந்த சாணி போட்டுலாம் கலக்காமல் சுத்தமான பசுமையான சாணியை வாங்கி கழுவுறது, வலிச்சு விடுறது. அதுக்கப்புறம் வந்து பசு மாட்டிற்கு தானம் கொடுப்பது, பசு மாட்டிற்கு உணவு கொடுப்பது, அதுபோக பசு மாட்டை வணங்குவது, இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு பயங்கரமான நன்மைகள் நடக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பெரிய வெற்றி வந்து கிடைக்கும். இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இறைவனர்களால் கிடைச்சி நீங்கள் வந்து வெற்றி அடைந்து யாராவது எங்கேயாவது தீமை நினைத்தால் கூட உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து வாழ முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள். சரிங்களா? யாருக்காவது வீட்டில் வந்து நல்ல நிலைமையில் இருந்து அவங்களுக்கு அவங்க மனசு ரீதியாக, உடல் ரீதியாக, தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை நெருக்கடி வருது அப்படின்னா எங்கோ ஒரு திருஷ்டி வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு கண் திருஷ்டியோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து செய்கிற செயல் மூலமாக வந்து யாராவது ஒருத்தர் வந்து இவெல்லாம் முன்னேற்றி போட்டுறாங்க நம்ம மனசில் வந்து ஆழமாக நினைக்கிறதுனாலையோ இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து ரொம்ப மோசமாக வந்து உங்களுக்கு இந்த செய்வனை இது மாதிரிலாம் இதை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி செஞ்சிருந்தாலோ உங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன் நான். அப்போ அதை யார் செய்வாங்க? நெருங்கிய தொடர்பு இருக்கவங்க தான் வந்து மேக்ஸிமம் வந்து செய்வாங்க. தூரத்தில் இருக்கவங்க அதிகமாக செய்ய மாட்டாங்க. நெருங்கிய தொடர்பு கொண்டவங்க தான் வந்து ரொம்ப செய்வாங்க. அதனால் நீங்கள் உணவினை வந்து உங்கள் தாய் கையிலால் நீங்கள் உண்ணக்கூடியவங்க இருந்தீங்கன்னாலோ, அதுக்கப்புறம் உங்கள் மனைவி கையால் உணவு சாப்பிடக்கூடியவங்க இருந்தாலோ, நெருங்கிய ரத்த பந்த சொந்தங்களோடு வரக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலோ, அதன் பிறகு உங்களுடைய குருமார்கள் மூலமாக பெறக்கூடிய உணவை நீங்கள் உண்டு கொண்டு இருக்கக்கூடியவராக இருந்தாலோ, இதை தவிர்த்து வேறு எங்கேயும் வந்து உணவே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடோடு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான கெடுதல் பண்ண முடியாது, பண்ணவே முடியாது. இப்போ என் நண்பர் டாக்டர் ராஜேஷ் இருக்கார் இல்லையா, அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னா, எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத மனிதர்களுக்கு போனால் சாப்பிடவே மாட்டார். சரிங்களா? அவருக்கு முக்கால்வாசி உணவு தெரிஞ்சிருந்தால் கூட அவர் சாப்பிட மாட்டார். தெரிந்தவர்கிட்டே போனால் கூட சில நேரத்தில் வந்து சாப்பிடாம என்ன பண்ணுவார்னா தன் வீட்டில் போய் தான் சாப்பிடுவார். தன் வீட்டில் வந்து தேவையானவங்க செய்ய வேண்டியவங்க இல்லைன்னா அவரே சமைச்சு சாப்பிட்டுக்குவார். அப்படி அவரே சமைச்சு சாப்பிடுவார். சமையலில் வந்து சூப்பராக சமைப்பார். சாப்பிட்டோம்னா அப்படி ருசியாக இருக்கும். நண்பன் சமைச்சு கொடுக்கும்போது சாப்பிட்டா, என் நண்பன் போட்ட சோறு தினமும் பாருன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் பாட்டு பாடுவார் இல்லையா, அந்த மாதிரி பாட்டை வந்து என் நண்பன் போட்ட சோறு, ராஜேஷ் போட்ட சோறை சாப்பிட்டோம்னா பாடலாம். அப்படி அருமையாக இருக்கும். அவ்வளோ அருமையாக சமைச்சு போட்டு தனக்கும் தன் சார்ந்தவங்களுக்கும் தினந்தோறுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு மகா யோகின்னு சொல்லலாம். அந்த வேலையை செய்து சங்கடமே பட மாட்டாங்க, ரொம்ப வேகமாக வேலை செய்வார். அந்த சமையல் வேலையை செய்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே ஆனந்தமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய யோகிகளும் இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துக்கிறாங்க. நாமளும் அது மாதிரி செய்யறதுக்கான முயற்சியை செஞ்சு பார்ப்போம். இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களை எந்த விதமான செய்வினை எதுவுமே அண்டாது. சரிங்களா? முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் மருத்துவ ஆலோசனைகளோ அல்லது ஜோதிட ஆலோசனைகளோ வாஸ்து சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளோ சரகலை சம்மந்தப்பட்ட ஆலோசனையோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். மருத்துவத்தில் வந்து நீங்கள் எந்த கண்ட்ரியில் எந்த இடத்துல இருந்தாலுமே எனக்கு இந்த வியாதி ஏன் வந்திருக்குது அப்படிங்கிற ஆலோசனை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான கட்டணம் கட்டி. சரிங்களா? அதுபோல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, என் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு எப்படி போவேன், காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா, வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்க முடியும். சரகலை மூலமாக எப்படி நம்ம வாழ்வை மேம்படுத்திக்கிறது, எப்படி நம்ம சரத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, அப்போ அந்த வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், புதுசாக வந்து வீடு கட்ட போகிறேன், அதுக்கு வாஸ்துவோடு எனக்கு வந்து வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் ஆன்லைன் மூலமாக அதுக்கான கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? உங்கள் சேவையை செய்வதற்கு காத்திருக்கிறேன். என்னை விட சிறந்தவங்க உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்ககிட்டயும் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.